சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொண்டு, அதே போல காங்கிரஸ் பேரியக்கம், விடுதலை சிறுத்தைகள், முஸ்லீம் லீக், INDIA கூட்டணியை சார்ந்த அத்துணை நண்பர்களுக்கும் நெஞ்சார்ந்த வணக்கங்களை தெரிவித்து, நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் சசிகாந்த் IAS அவர்கள் தமிழகத்திலே பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருக்கின்றார்கள். நீங்கள் எல்லாம் அவர்களுக்கு பெருவாரியான, பெருவாயிலில் இருந்து பெருவாரியான வாக்குகளை அளித்து அவரை வெற்றி பெற செய்திருக்கின்றீர்கள். உங்கள் அனைவருக்கும் இந்த தருணத்திலே எங்களது நெஞ்சார்ந்த வணக்கங்களை, என் கீழே வந்து உங்க காலில் விழுந்து ஒரு வணக்கம் சொல்ல முடியல, அதனால மேல இருந்தே சொல்லிடுறோம். அத்தனை பேருக்கும் எங்களது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் உங்களிடம் நன்றியை தெரிவிப்பார்.
அன்பார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, கழகத்தின் மாவட்ட செயலாளர் அண்ணன் விஜய் கோவிந்தராஜன் அவர்களே, திராவிட முன்னேற்ற கழகத்தின் எல்லா பொறுப்பாளர்களே, சேர்மன் அவர்களே, காங்கிரஸ் பேரியக்கத்தின் என்னுடைய அன்பு சகோதரர்களே, எல்லோருக்கும் வணக்கம். திருவள்ளூர் மாவட்டத்தை வந்து தொகுதியை வந்து இப்போ தமிழகமே பேசுது. அதுக்கு முழு காரணம் நீங்கள் தான். நீங்கள் வந்து அளித்த வாக்கு இந்த ஒரு மிகப்பெரிய வெற்றி. இந்த மிகப்பெரிய வெற்றி வந்து ஒரு கொள்கை வெற்றி. நம்ம மாண்புமிகு முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்களின் 40ம் நமதே நாடும் நமதேன்னு சொன்னார். அதை நிறைவேற்றி நீங்கள் காட்டிட்டீங்க. இன்னைக்கு இந்தியாவே பார்த்து நம்மளை வந்து வியந்துட்டு இருக்கு. நான் ஓட்டு கேட்டு வரும்போது உங்கள் எல்லாருக்கும் ஒரு வாக்குறுதி கொடுத்தேன், உங்களில் ஒருவனாக இருப்பேன் அப்படின்ற வாக்குறுதி. அது கடைசி வரைக்கும் அப்படிதான் இருக்கும். என் பக்கத்துல இருந்து அந்த வார்த்தையை நான் மீற மாட்டேன். உங்க கூடவே அடுத்த 5 வருஷம் இருப்பேன். மறுபடியும் இந்த மகத்தான வெற்றிக்கு பாடுபட்ட எல்லா எங்களுடைய தொண்டர்கள், இந்தியா கூட்டணியின் தொண்டர்கள், தலைவர்கள் எல்லோருக்கும் என் மனமார்ந்த நன்றியை கொடுக்கிறேன். நன்றி, வணக்கம். கேட்டு மிகப்பெரிய வெற்றி கொடுத்த அண்ணன் டி.ஜே. கோவிந்தராஜன் அவர்களுக்கும், ஒன்றிய செயலாளர் ஆனந்த் அவர்களுக்கும், பகலவன் ஐயா அவர்களுக்கும், பிரசிடென்ட் சேர்மன் உமா அவர்களுக்கும் மற்றும் எல்லா என்னுடைய கழகத்தின் தோழர்களுக்கும்.
அவர்கள் சால்வை அணிவிக்கிறார். ஊராட்சி மன்ற தலைவர் மாவட்ட செயலாளருக்கு சால்வை அணிவிக்கிறார். ஊராட்சி மன்ற தலைவர் ஒன்றிய கழக செயலாளருக்கு சால்வை அணிவிக்கிறார்.
உங்களிடையே நன்றியினை தெரிவிப்பார்.
கவரப்பேட்டை கீழ்முதலமேடு ஊராட்சி சொந்தங்களே, எல்லோருக்கும் வணக்கம். இந்த மிகப்பெரிய வெற்றி ஒரு சாதனை வெற்றி, ஒரு கொள்கை வெற்றி. 40 நாளே நாடு நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அண்ணன் தளபதி ஒரு சூளுரை கொடுத்தாரு. அதுக்கேற்றாற்போல் தமிழகம் இன்னைக்கு வந்து இந்தியாவிலே போற்றப்படுற ஒரு மாநிலமாக, அதிலும் திருவள்ளூர் வந்து தமிழகத்திலே முதலாக ஒரு லீடிங் கொடுத்த ஒரு ஊராக இன்றைக்கு எல்லாருமே பேசப்படுகிறது. முதல்ல அதுக்கு முழுமையான காரணம் வந்து நம்முடைய திருவள்ளூர் வாக்காளர் பெருமக்களும் நமக்காக வேலை செய்த எல்லா நம்மளுடைய இந்தியா கூட்டணி தோழர்களும் சொந்தங்களும்.
அண்ணாவின் புகழ், அண்ணாவின் புகழ், பேரறிஞர் அண்ணாவின் புகழ், பேரறிஞர் அண்ணாவின் புகழ், தமிழக முதல்வர் அண்ணன் தளபதியார், தமிழக முதல்வர் அண்ணன் தளபதியார்,
பேரறிஞர் அண்ணாவின் புகழ், டாக்டர் கலைஞர், டாக்டர் கலைஞர்.
INDIA கூட்டணி கட்சிகள். கர்மவீரர் காமராஜரின் புகழ். கர்மவீரர் காமராஜரின் புகழ், கர்மவீரர் காமராஜரின் புகழ், கர்மவீரர் காமராஜருடைய ஆட்சியை தமிழகத்திலே நடத்தி கொண்டிருக்கும் தளபதி அண்ணன் மு.க. ஸ்டாலின் அவர்கள். கர்மவீரர் காமராஜருடைய ஆட்சியை தமிழகத்திலே நடத்தி கொண்டிருக்கக்கூடிய.